இந்திய அரசமைப்பு சட்டத்தில் பெண்களுக்காக என்று வழங்கப்பட்ட உரிமைகள் உண்டு. ஆண்களுக்கும் சேர்த்து பொதுவாக சொல்லப்பட்ட உரிமைகளில் பெண்களுக்கு பயன் தரக்கூடியவை நிறைய உண்டு. ஆர்டிகிள் ஃபோர்டீன் பதினான்கு சட்டத்தின் முன்னிலையில் அனைவரும் சமமாக கருதப்பட வேண்டும். எல்லா உரிமைகளும் அனைவருக்கும் கிடைக்கும். யாரையும் எந்த வேறுபாடும் காட்டக்கூடாது. பதினைந்து இதனுடைய தொடர்ச்சி. பதினாறு அரசு தொடர்பான வேலைகள் போன்றவற்றில் எல்லாரும் சமமாக இருக்கணும். இந்த சட்டப்பிரிவுகளில் பதினஞ்சு மூணு அரசியல் அமைப்புடைய ஆர்டிகிள் ஃபிஃப்டீன் த்ரீ இதுதான் அரசமைப்பு எழுதப்பட்ட போதே இணை இருந்தது.